அவர் போய் அந்த தம்பியை பார்க்கும்போது அவருடைய இரண்டு கரங்களும் உயர்த்தப்பட்ட அதே நிலைமையிலே தன் கண்களிலே கண்ணீர் வடிந்து கொண்டிருக்க, அப்படியே அவன் மரித்து போன ஒரு சூழ்நிலையில, மரித்து போன ஒரு நிலைமையிலே அவருடைய கரங்கள் உயர்த்தப்பட்டு எப்படி நின்றதோ, கண்களிலே எப்படி கண்ணீர் வடிந்த அந்த அடையாளங்களோடு அந்த முழங்காலிலே அவன் மரித்து போன நிலைமையிலே நின்று கொண்டிருந்தான். தெய்வ பிள்ளைகளே, இந்த செய்தி அந்த பட்டணம் எங்கிலும் சொல்லப்படுகிறது, அந்த தேசத்தில் எங்கும் சொல்லப்படுகிறது. இதை அந்த ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் எல்லாம் கேள்விப்படுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐயோ அவன் மரித்து போய்விட்டானா என்று சொல்லி அவன் முழங்காலிலே நின்று தன் கண்களிலே கண்ணீர் வடிய தன் தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவன் ஜெபித்தபடியினாலே அவனுடைய அடக்க ஆராதனை அவன் எந்த ஸ்கூல்ல படித்தானோ அந்த ஸ்கூல் மைதானத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அந்த ஸ்கூல் வளாகத்தை நிரப்ப ஆரம்பித்தார்கள். அங்கே அநேகர் வந்து கூட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அவனோடு படித்த சில மாணவர்கள் சாட்சி கொடுத்தது என்ன தெரியுமா? இந்த இவன் எங்களோடு பல நாட்கள் இயேசுவை ஏற்றுக்கொள் என்று சொல்லி இருக்கிறான். ஆனா நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் இயேசுவை வேண்டாம் என்று துரத்தினோம். இவனை எத்தனையோ நாட்கள் காயப்படுத்தி இருக்கிறோம், அவமானப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அத்தனை அவமானங்களையும் தாண்டி எங்களுக்காய் அவன் திறப்பிலே நின்று ஜெபிப்பானே என்று சொன்னால் நாங்களும் அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி அந்த இடத்திலே அந்த ஒரு வாலிப தம்பி நிமித்தமாய் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இயேசு எங்களுக்கு போதும் என்று சொல்லி தங்களை ஒப்பு கொடுக்க முடியும் என்றால்.